அனைவருக்கும் வணக்கம். Agathiyan academy. TNPSC appointment order எப்போ சார் வீட்டுக்கு வரும்? இந்த கேள்வி வந்து ஜேஏ கவுன்சிலிங் போயிட்டு வந்த அனைவரும் கேட்டுட்ருக்க ஒரு தொடர்ச்சியான ஒரு கேள்வி. இந்த கேள்விக்கான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு துறைக்கும் ஒவ்வொரு மாதிரியான ஆர்டர்ஸ் வந்து அனுப்பப்படும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒவ்வொரு துறையை எடுத்து ஒரு சில துறையை எடுத்துக்கிட்டிங்கன்னா சீக்கிரமாக ஆர்டர் வந்து உங்களுக்கு ப்ராசஸ் பண்ணுவாங்க. ஒரு சில துறைகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆர்டர் ப்ராசஸ் பண்ணுறது ஒரு மாதம் கூட ஆகலாம். ஒரு சில துறைகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா குறைஞ்சது 2 மாதங்கள் கூட எடுக்கலாம். இந்த மாதிரியான துறைகளும் உண்டு. ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலைப்படி பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 45 நாட்கள் அதற்குள்ளாக உங்களுக்கு வந்து ஆர்டர் கைக்கு வந்துடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் 10 கவுன்சிலிங் போயிட்டு வந்தவங்களுக்கு எல்லாருக்குமே, அதாவது டிசம்பர் முதல் 2 வாரங்கள் கவுன்சிலிங் போயிட்டு வந்த எல்லாருக்குமே ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா 22 இல்லைன்னா 24 அந்த தேதிகளுக்கு பிறகு தான் ஆர்டர் உங்கள் கைக்கு வரும். ஆவரேஜாக ஒரு 45 டேஸ் தாங்க. 45 டேஸ்க்கு உள்ள உங்கள் அதுக்கு அடுத்ததுக்கு 45 டேஸ்க்கு உள்ள, அப்படி இல்லைன்னா அதற்கு பிறகு உங்களுக்கு ஆர்டர் அனுப்பியே தான் ஆகணும். ஸோ உங்களுக்கு வந்து 45 நாட்கள் கணக்கு வச்சிங்கன்னா கூட 22ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு வந்து ஆர்டர் வந்து கைக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக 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 அதிகம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றம் துறை எடுத்தவங்களுக்கு பிப்ரவரி 2ஆம் வாரம் வாக்கில் தான் வந்து உங்களுக்கு வந்து ஆர்டர் கைக்கு வரலாம். ஸோ ஆர்டர் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வாங்கின அன்னைக்கு சப்போஸ் உங்களுக்கு வந்து ஆர்டர் வந்து மார்னிங்கே கிடைக்குதுன்னா ஃபஸ்ட்டு கொண்டு போய் ஆர்டரை கொடுத்துட்டு ஜாயின் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி உங்களுடைய நேட்டிவ் டிஸ்ட்ரிக்ட்லேயே வேணும்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. இதற்கான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெண்களை தவிர்த்து மற்றவர்களுக்கு சொந்த மாவட்டத்தில், அதாவது டிஸ்ட்ரிக்ட் வைஸ் சீனியாரிட்டி எடுத்தவங்களை தவிர ஸ்டேட் லெவல் சீனியாரிட்டியில் உள்ள டிபார்ட்மெண்ட்ஸ் எடுத்திருந்தால் அவங்களுக்கு சொந்த மாவட்டங்களில் பணி அமர்வுக்கான வாய்ப்புகள் குறைவுதான். பெண்கள் இதிலிருந்து விலக்கு. ஏன்னா பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் இந்த விஷயத்தில் லேடிஸ்க்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. சப்போஸ் வந்து டிஸ்ட்ரிக்ட் வைஸ் சீனியாரிட்டியில் பிரச்சனை கிடையாது. சப்போஸ் ஸ்டேட் வைஸ் சீனியாரிட்டி எடுத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போது சேலம் டிவிஷன் எடுத்திருந்தீங்கன்னா, சார் எனக்கு தருமபுரி மாவட்டம் இல்லைன்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வந்து அப்பாயின்மெண்ட் வேணும்னு சொல்லி நீங்கள் வந்து தருமபுரி மாவட்டத்தை சார்ந்தவராக இருந்தால் உங்களுடைய இன்னொரு லேடிஸ் கேண்டிடேட் வந்து லேடி கேண்டிடேட் வந்து அவங்க உங்கள் கூடயே வந்து நானும் தருமபுரி மாவட்டம், எனக்கும் வந்து ஒரு வேக்கன்சி இருக்கும் பட்சத்தில் 2 பேர் போட்டி போடுறீங்கன்னா ஃபஸ்ட்டு லேடிஸ்க்கு தான் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ உங்களுடைய பக்கத்து மாவட்டங்களில் தான் உங்களுக்கு வந்து அந்த அதாவது பக்கத்து மாவட்டங்கள்லாம் ஒரு 45 கிலோமீட்டர்ஸ் இந்த டிஸ்டன்ஸில் இருக்கிற மாதிரி தான் வந்து மோஸ்ட்லி வந்து ஆர்டர் வந்து இஷ்யூ பண்ணுவாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 11ஆம் தேதி அந்த வாரம் வருது இல்லைங்களா, 7ஆம் தேதியிலிருந்து 11ஆம் தேதி இந்த வாரத்திற்குள்ளாக கவுன்சிலிங் அட்டன் பண்ணவங்களை தவிர மற்ற வாரங்கள், இதற்கு முன்பாக நடந்த வாரங்கள், அந்த வாரங்களில் நடந்த கேண்டிடேட்ஸ் என்ன பண்ணுறீங்கன்னா இனிமேல் போயிட்டு நீங்கள் எங்கே செலக்ட் ஆனீங்களோ, அதாவது எந்த மாவட்டம் இல்லைன்னா எந்த துறை தேர்ந்தெடுத்திருக்கீங்களோ அந்த துறைக்கான தலைமையகத்தில் போய் ஒரு ரெக்வஸ்டன் லெட்டர் எழுதி கொடுத்துட்டு தாராளமாக வரலாம். ஏன்னா உங்களுடைய நேம் லிஸ்டெல்லாம் அவங்க வந்து ஃபார்வர்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ நீங்கள் தைரியமாக பொங்கல் கழித்து அதுக்கு அடுத்த வாரம் போவது உசிதம். ஏன்னா பொங்கல் முடிஞ்ச அடுத்த 18, 19ஆம் தேதிகளில் போனீங்கன்னா நிறைய ஆஃபீஸர்ஸ் இருக்க மாட்டாங்க. ஸோ நீங்கள் அதுக்கு அடுத்த வாரம் புதன்கிழமை அந்த வாக்கில் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து எனக்கு இந்த மாவட்டமே வேணும் அப்படின்னு சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணியெல்லாம் கேட்க முடியாது. நான் இந்த மாவட்டத்தை சார்ந்தவன், சில இந்த மாதிரி என் குடும்ப சூழ்நிலை காரணமாக என் சுற்று வட்டாரத்தில், அதாவது கிருஷ்ணகிரி பில்லிங் கொடுக்கணுங்க, கிருஷ்ணகிரி இப்போ வந்து சேலம் டிவிஷன்னா கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஒசூர் இந்த 3 டிவிஷன் இருக்கும். இந்த 3 ஏரியாவில் ஏதாவது ஒரு ஏரியா கொடுங்க, இந்த மாதிரி நீங்கள் கேட்கலாம். சப்போஸ் வேறு ஏதாவது சவுத் சைட்னா உங்களுக்கு பக்கமாக இருக்கிற ஏதாவது ஒரு ஏரியா வந்து நீங்கள் கேட்டு வாங்கலாம். ஆனால் அதே மாவட்டம் நீங்கள் கேட்குற மாவட்டம் தான் கொடுப்பாங்கன்னு உறுதியாக சொல்ல முடியாது. அதற்கு பக்கத்தில் இருக்கிற மாவட்டங்கள் கொடுக்கலாம். ஸோ அப்பாயின்மெண்ட் ஆர்டர் விரைவில் உங்கள் கைகளில் வரப்போது. தொடர்ந்து இணைந்திருங்கள் அகத்தியனுடன். நன்றி, வணக்கம்.